சார், அதே மாதிரி 5 கட்ட தேர்தல்கள் முடிஞ்சு இன்னைக்கு 6ஆம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடந்துட்டு இருக்கு. ஸோ காங்கிரஸ் கட்சியினர் வந்து கண்டிப்பா 300 எண்ணிக்கைகள்ல நாங்க வந்துருவோம், கண்டிப்பா வந்து 300 எங்களுக்கு கன்ஃபார்மா வந்துருச்சு அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாஜக தரப்புல வந்து 310 வந்து நாங்க ஜெயிச்சிட்டோம் 5 கட்ட தேர்தல்கள்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆளாளுக்கு ஒரு ஒரு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
எல்லாரும் சொல்லத்தானே செய்வாங்க, தேர்தல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க. எல்லாம் போட்டியிடக்கூடிய அத்தனை வேட்பாளரும் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம். நீங்கள் பேட்டி எடுக்கும்போது பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்க. பாரத பிரதமர் மூன்றாவது முறையாக பதவியேற்று இந்த நாட்டை மேலும் உயர்த்தி வளர்ச்சி அடைந்த பாரதமே நமக்கு இலக்கு. அதாவது டெவலப்பிங் கண்ட்ரியிலேருந்து டெவலப்டு கண்ட்ரி, அமெரிக்கா சைனா மாதிரி நம்ம வரணுங்கிறது தான் நம்ம நோக்கம், லட்சியம். எல்லா நாட்டு மக்களுடைய விருப்பமாக தான். அவர் வரதான் போகிறார். இவங்கெல்லாம் பேசுவாங்க, எதுவுமே சொல்ல முடியலை. தேர்தலில் பாரத பிரதமரை பற்றி குறை சொல்ல முடியல, பேச முடியல. ஆட்சியை பற்றி குறை சொல்ல முடியல, ஆட்சியில் ஊழல் நடந்துச்சுன்னு சொல்ல முடியல, மோசடி நடந்துச்சுன்னு சொல்ல முடியல. அவங்க ஆட்சிக்கு வர மாட்டாங்க, வெற்றி பெற மாட்டாங்க, அது கூட சொல்லாமல் எப்படி தான் பிரச்சாரம் பண்ணுறது? அதை பற்றி சொல்லிட்டு போகிறாங்க.
அதே மாதிரி என்ன
நீங்கள் நம்ம சொன்னது நடக்குது. அமித்ஷா அவர்கள் சொன்னது போல் ஐந்தாம் கட்டம் ஆறாம் கட்டத்தில், ஐந்தாம் கட்டத்திலே பெரும்பான்மை கிடைச்சாச்சு. ஆறாம் கட்ட தேர்தலும் ஏழாம் கட்ட தேர்தலும் நமக்கு போனஸ். நம்ம நினைத்த இலக்கை நிச்சயமாக அடையும்.
எஸ்சி மற்றும் எஸ்டி கிட்ட இருக்கிற இடஒதுக்கீடை எடுத்து முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல சார், அதை வந்து மோடி வன்மையா கண்டிக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
அவர் கண்டிக்கிறது உண்மை தானே. மத ரீதியான இடஒதுக்கீடை தான் பாரத பிரதமர் எதிர்க்கிறாங்க. ஏற்கனவே இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கு. இஸ்லாமியர்களுக்கு இருக்கக்கூடிய ஜாதி ரீதியான பிரிவு பல மாநிலங்களில் ஓபிசியில் பிசியில் வர்றாங்க. அப்போ இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு இப்போவும் இருக்கு, மைனாரிட்டிகளுக்கு இடஒதுக்கீடு இருக்கு. மற்ற மக்கள், பெரும்பான்மை மக்கள் என்ன அனுபவிக்கிறாங்களோ அதே சலுகைகள் அவங்களுக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது, அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. 10 வருஷம் நம்ம தானே ஆட்சி நடத்திட்டு இருக்கோம், BJP தானே ஆட்சி நடத்துது. ஏதாவது இடஒதுக்கீடு ரத்து பண்ணியிருக்காங்களா? மத்திய அரசாங்கத்துக்கும் இந்த மாநில அரசாங்கத்துக்கும் செஞ்சதெல்லாம் சரியில்லைன்னு ஏதாவது ரத்து பண்ணியிருக்காங்களா? பண்ணலை. அப்போ அதில் இருந்து புரிஞ்சுக்க வேண்டாமா? பாஜக அரசு இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கட்சி கிடையாது. ஆனால் அதை மத ரீதியாக செய்தால் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய செயல் திட்டத்திற்கு எதிரானது, அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. மத ரீதியான இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது. மத ரீதியாக அடக்கணும்னா ஊருக்கு ஒன்று இருக்கும். ஒரு ஊரில் 25% சிறுபான்மையினர் இருப்பாங்க, கேரளாவில் 45% இருப்பாங்க. இப்போ நம்ம ஊரில் கன்னியாகுமரியில் ஏறத்தாழ 45% மேலே சிறுபான்மையினர் இருக்காங்க. மாவட்டத்துக்கு மாவட்டம், மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடும். அப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் மத ரீதியான இடஒதுக்கீடு கொடுத்து அங்கங்கே பெரிய கலவரங்கள் வந்தால் என்ன ஆகும்? பிரிவினை தான் ஏற்படும்.
அதுக்குள்ளே இருக்கிற ஜாதி அடிப்படையில் அதிலே சில பிரிவுகள் இருக்குது. உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க அதை வச்சு ஒரு ஸ்கேல் இருக்குது, நடுநிலையாக இருக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்கேல் இருக்குது. அதன் அடிப்படையில் இப்போ இடஒதுக்கீடு இருக்கத்தானே செய்யுது. அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் இருக்க தான் செய்யுது, மத்திய அரசுடைய திட்டங்கள்லாம் போய் சேரத்தான் செய்யுது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் பெரும்பான்மையினர் தனியார்கள் நடத்துகிற கல்வி நிறுவனங்களை விட சிறுபான்மை நிறுவனங்களுக்கு தான் அதிகமான சலுகைகளை அரசாங்கம் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் பாரத பிரதமர் அவர்கள் மத ரீதியான இடஒதுக்கீடை எதிர்க்கிறார். எல்லாரும் எதிர்ப்பாங்க. ஜனநாயகத்தை நம்பக்கூடிய எல்லாரும், அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கக்கூடிய எல்லாரும் அதை எதிர்த்து தான் ஆகணும். ஆனால் இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ பிசி அடிப்படையில் பல்வேறு இடங்களில் ஒவ்வொரு பிரிவுலையும் இருக்காங்க அவங்க. அதன்படி கிடைக்கிற இடஒதுக்கீடை நம்ம யாரும் எதிர்க்கலையே. 10 வருடம் 10 ஆண்டு கால ஆட்சியில் நம்ம எதிர்த்தோமா? கிடையாது. இது வந்து திட்டமிட்ட ஒரு, அவங்க வந்து ஏற்கனவே இப்போ அந்த ஆந்திராவில் கர்நாடகாவில் ஏற்கனவே இருந்த பிசி இடத்தை எடுத்து தனியாக கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. இப்போ கல்கத்தா உத்தரவு, ஹைகோர்ட் உத்தரவு, கடகடன்னு ஒரு 70 இஸ்லாமிய பிரிவுகளை உடனே பிசியில் சேர்த்ததை நீதிமன்றம் வந்து எதிர்த்திருக்காங்க. அது திட்டமிடலை, ஆராய்ச்சி பண்ணலை, ஆய்வு செய்யலை, மக்கள் கருத்து கேட்கல, எதையுமே கேட்காம ஒரு 70 பிரிவை கொண்டு பிசியில் சேர்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு பலன்கள் அடிபட்டு போகாதா? இப்போ நம்ம கேட்டால் அரசியலை கேட்குறோம்பாங்க. ஒரு நீதிமன்றம் கேட்டிருக்கேன், நீதிமன்றம் அதை ஸ்டே பண்ணியிருக்கேன். நீ அவங்க உச்ச நீதிமன்றம் போகட்டும், விளக்கம் கொடுக்கட்டும், அதை பற்றி வேறு விஷயம். ஆனால் ஒரு நீதிமன்றம் ஆய்வு செய்து ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்குன்னா அது சட்டப்படி தவறு தானே அர்த்தம். அதுதான் பார்த்தேன்.
சார், அதே மாதிரி ஒரு முறை ஆட்சியில் இருந்தாலே ஆன்டி இன்கம்பன்ஸ் வேவ் அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்ட்ராங்காக வரும். பட் மோடி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னோட பாஜகவுடைய ஆட்சியில ப்ரோ இன்கம்பன்ஸ் வேவ் தான் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
எப்படி சந்தோஷமாக பார்க்குறேன், அது உண்மை தானே. ஒவ்வொரு முறையும் 272, 303, இன்னும் கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து 352, இந்த முட்டை 400, ஒவ்வொரு முறையும் எண்ணிக்கை கூட்டிகிட்டே போகும்போது அது ப்ரோ இன்கம்பன்சி தானே. அதான் பார்க்குறேன். ஒரு தலைவர் எவ்வளவு இந்த நாட்டுக்காக உழைக்க முடியுமோ அவ்வளோ உழைக்கிறார். அவருடைய சிந்தனைகள், செயல்கள் எல்லாமே இந்த நாடு முன்னேறணும், நாட்டு மக்கள் முன்னேறணும், அவர் பிள்ளைங்க முன்னேறணும்னு இல்லை. நம்ம முதலமைச்சர் மாதிரி, ஆந்திராவுடைய முதலமைச்சர் மாதிரி, தெலுங்கானாவுடைய முன்னாள் முதலமைச்சர் மாதிரி அவங்க பிள்ளைங்க முன்னேறணுங்கிறது கிடையாது. அவருக்கு இந்த நாட்டு மக்கள் முன்னேறணும். அகிலேஷ் யாதவ் மாதிரி அவர் எங்கள் அப்பா தாத்தான்னு அவர் பேச முடியாது, என் பையனுக்கான அவர் பேச முடியாது.
என் பையன் வந்து தேர்தலில் போட்டியிட மாட்டார்னு முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னார். அப்புறம் போட்டியிட்டார். போட்டியிட்டாலும் அமைச்சராக மாட்டார்னாரு, அப்புறம் அமைச்சரானார். இப்படி தானே அவங்க அரசியல் இருக்குது. இந்த மாதிரிலாம் அவருக்கு எதுவுமே கிடையாது. இந்த நாடு தான் குடும்பம், 142 கோடி மக்கள் தான் ஒரு குடும்பங்கிறத திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காரு. அதனால் ஒரு நல்ல மக்களுடைய வரவேற்பை பெற்ற தலைவர்.
ஆனா 400 பிளஸ்ங்கிறது சாத்தியமே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்களே சார் எதிர்கட்சிகள் தரப்புல.
352 ஜெயிக்கலையா?
ம்.
352 போன தடவை ஜெயிச்சோம்லம்மா, கூட்டணியோடு சேர்ந்து 352.
ம்.
இப்போ அது 400 ஆகிறதுல என்ன ஆச்சரியம்? நாங்கள் 200 தான் ஜெயிச்சிங்க, எப்படி டபுள் ஆகும்னா கேள்விக்கு பதில் சொல்ல கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
352 இடங்கள் வெற்றி பெற்றிருக்கிற போது கூடுதலாக 48 இடங்கள் பெறுறதுல என்ன கஷ்டம்?
ம். ம்.
தென் மாநிலங்களில் அதிகமான வெற்றி கிடைக்குன்னு எதிர்பார்க்குறோம்.
ம்.
இப்போ மாநில தலைவர் annamalai அவர்கள் வந்த பிறகு தமிழ்நாடு எவ்வளோ பரபரப்பாக மாறி இருக்கு.
ம்.
அவர் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, அவர் கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா எங்கே போனாலும், மகாராஷ்டிரா போனாலும் அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது.
ம். ம்.
தமிழ்நாட்டிலையும் மாற்றம் வரும். கேரளாவிலையும் இப்போ ஒரு சில இடங்கள் கிடைக்குங்கிறாங்க.
ம்.
தெலுங்கானாலும் 8 இடங்கள் 10 இடங்கள் கிடைக்குங்கிறாங்க.
ம்.
ஆந்திராவில் ஒரு வலிமையான கூட்டணி இருக்கும், அங்கே ஒரு 6 இடங்களில் போட்டிடுறோம். அப்போ தென் மாநிலங்களில் கொஞ்சம் அதிகமான இடங்கள் இருக்கும்.
ம்.
ஒடிசாவில் காங்கிரஸ் வெர்சஸ் பட்நாயக் இருந்தது, இப்போ BJP வெர்சஸ் பட்நாயக் தான் அங்கே இருக்குது. அங்கேயும் அதிகமான இடங்கள் கிடைக்கும்.
ம்.
மேற்கு வங்காளத்தில் 30க்கும் மேற்பட்ட இடங்கள் கிடைக்குங்கிற பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம்.
Okay sir.
நிச்சயமாக 400 வர்றதுக்கு சாத்தியம் இருக்குது.
அதே மாதிரி பூரி ஜெகநாதன் ஆலயத்துல இருக்கக்கூடிய சாவி வந்து தமிழகத்துல தான் இருக்கு அப்படின்ற மாதிரி பிரதமர் மோடி பேசினது வந்து சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. அது மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அப்போ தென் மாநிலங்கள்ல தமிழ்நாட்டுல பொதுவா பேசும்போது அவர் வந்து தமிழகத்திற்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறாரு, வட மாநிலங்கள்ல போய் பேசும்போது தமிழகத்தை அவதூறுபடுத்தி பேசுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு சார்.
கலைஞர் என்ன சொன்னார்? எம்ஜிஆர் ஆட்சி எதிர்த்தார். ஒரு மலையாளி வந்து நம்ம ஊரில் ஆட்சி நடத்துறதான்னு அவர் கேட்டார்.
ம்.
கேட்டாரா கேட்கலையா? ஒரு தமிழன் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும்னு பேசி பார்த்தார்.
ம்.
எடுபட்டுச்சா? திருப்பி திருப்பி எம்ஜிஆர் தான் மக்கள் புரட்சி தலைவர் தான் வேணும்னு தேர்ந்தெடுத்தாங்க.
ம்.
அங்கே இருக்கிற மக்கள் விருப்பம். ஆனால் ஒரு அரசியல் தலைவராக கருணாநிதி என்ன சொன்னார்? தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும்னு சொன்னாரா இல்லையா? இதை ஸ்டாலின் மறந்துருப்பாரா? நான் சொன்னதை மறுக்க முடியுமா? அவரு சொன்னாரா இல்லை? நீங்கள் போய் பாருங்க, நீங்கள் சின்ன பிள்ளைங்க போய் பாருங்க. இதை சொன்னாரு. இது ஒரு பெரிய பிரச்சாரமாக திமுக பண்ணி பார்த்தாங்க. எடுபடல மக்கள்கிட்ட. எடுபடுது எடுபடலைங்கிறது அரசியல் முடிவு, மக்களுடைய முடிவு. அப்ப அந்த இடத்துல உங்க தேவைக்கு உங்க அரசியலுக்கு நீங்க என்ன பயன்படுத்துறீங்க? சாவி இங்க இருக்குங்கிறத சொல்லலை, எடுக்கக்கூடிய முடிவுகள் அங்க இருக்கும்.
ம். ம்.
இங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்கள் மாநிலத்தை சார்ந்து இருக்காது.
ம்.
அதெல்லாம் இருக்கு. வெறும் சாவினா சாவி கதவா இருக்கு ஒடிசால, அது கிடையாது. கருத்துக்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் யாரை சார்ந்து இருக்கும் சார்ந்து இருக்கக்கூடாதுன்னு ஒரு வரம்பு மீறிய செயல்கள் கூட நடக்க வாய்ப்பு இருக்கும்.
ம்.
ஜாக்கிரதையா இருங்கன்னு பேசுனதை ஒரு அரசியலுக்காக பிளேட்டை திருப்பி போட்டு இவர் என்னமோ ஒடிசாவுக்கு அவர் பாண்டியனை கூட்டிகிட்டு போன மாதிரியும் இது வரைக்கும் அவருக்கு இவருக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு நமக்கு தெரியாது.
ம். ம்.
ஆனால் இங்கே இந்த பிரச்சாரத்தை திமுக செஞ்சிச்சு, அது திமுக மறுக்க முடியாது. உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் விட்ட அறிக்கை அரசியலுக்கு புறம்பானது. அவர் ரொம்ப தெளிவாக தான் பிரதமர் சொல்லியிருக்கிறார். அதில் வந்து ஒரு இனத்தையே குறை சொல்ல வேண்டும் என்ற திட்டத்தில் அவர் பேசுகிற மாதிரி இவர் திசை திருப்பினார் பார்த்தீங்களா? அதுக்கு எங்கள் மாநிலத்தில் annamalai சரியான பதிலடி கொடுத்துருக்கிறாரு. அதை நீங்கள் படிச்சு பாருங்க.